என்ன தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் அறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே, மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொழி நீரு, ஏல உடம்பிட தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலவகுண்டமிடற்றும் ஆலவாயான் திருநீரே, குண்டிகை கையகளோடு பாக்கிய கூட்டமும் கூட கண் திகை விற்பது நீரு, கருத இனியது நீரு, என் திசைப்பட்ட பொருளாரேத்தும் தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே, ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரஞான சம்பந்தன் தேற்றி தென்னலுடலூற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தனதமடியார் குமடியே, தில்லை வாழந்தனதமடியார் குமடியே, திருநீல கண்டத்து குயவனார் கடியே, இல்லையே என்னாதரிய பகை குமடியே, இளையாத குடிமாறனடியார் குமடியே, வெல்லுமா மிக வல்லமே பொருளுக்கடியே, விரிபொழுசு குன்றையாதிரமிட்ட கடியே, அல்லி மென் முல்லையங்கரம நீதி கடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. மிக அற்புதமாக எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவசக்தி சுரூபனாக ஆலால சுந்தரனாக அற்புதமான பேரழகு பொருந்திய எம்பெருமான் அற்புதமாக வெளிப்பட்டு தீப மண்டபத்தை நோக்கி வர இருக்கின்ற உன்னதமான திருக்காட்சி. மழை பொழிவு இருந்தாலும் பக்தர்களுடைய மனத்திலே எல்லாம் வல்ல எம்பெருமான் வீற்றிருக்கின்றான் என்பதை சிவம் சக்திதனை ஈன்றும் சக்தி சிவந்தனை ஈன்றும் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்திலே எல்லாம் வல்ல இறைவன் போகியாய் இருந்து உயிர்களுக்கு போகத்தை தருகிறார். மிக அற்புதமான திருமேனிகளை எடுத்து நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொள்கிறார். திருவண்ணாமலை மலை என்பது 260 கோடி ஆண்டுகள் பழமையானது என்று பீர்பால் சஹானி என்கிற விஞ்ஞானி தெரிவிக்கிறார். இந்த தீப திருவிழாவினுடைய நோக்கம் என்ன?
இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்வைத ஜோதியை காண்பதுதான் தீப தரிசனம் என்று ரமண மகரிஷி நமக்கு குறிப்பு தருகிறார். இந்த தலத்திலே ரமண மகரிஷி பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றார். இந்த தீப தரிசனம் பிறவியாகிய பிணியை அறுக்க வல்லது. அம்மனுக்கு வைத்திருக்கிற ஜடை அலங்காரத்தை SR Tamilan வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அர்த்த நாரியாக வெளிப்படுவது 5:50 மேலாக. இப்பொழுது சிவசக்தி ஸ்வரூபமாக சோமாஸ்கந்தராக உற்சவத்திலே வரக்கூடிய எம்பெருமான் அற்புதமாக அங்கே நிற்கின்ற அந்த நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தீப கொப்பரையிலே நெய்யால் தோய்க்கப்பட்ட அந்த காடா துணியை சுற்றி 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 இன்னும் சிறிது நேரத்திலே தீபம் ஏற்றுவதற்கான அந்த பணிகளை எல்லாம் பர்வத ராஜ குலத்தை சார்ந்த பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த மலை கிருதயுகத்திலே நெருப்பு மலையாக இருந்திருக்கிறது, திரேதாயுகத்திலே மாணிக்க மலையாக இருந்திருக்கிறது, துவாபர யுகத்திலே தங்க மலையாக இருந்திருக்கிறது, இப்பொழுது கலியுகத்திலே கல் மலையாக இருக்கிறது. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அப்படி எல்லோருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்டிருக்கின்ற அண்ணா.